ஜனவரி 8ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் சென்னையில் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஜனவரி 8ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் சென்னையில் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், முழு விவரம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் தேர்தல் அதிகாரிகளும் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் தயார் செய்யும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த இறுதி வாக்காளர் பட்டியலானது வரும் 22ஆம் தேதி வெளியாகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான பல்வேறு ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வரும் ஜனவரி 8ஆம் தேதி சென்னை வருகை தர உள்ளனர். சென்னையில் செய்யப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அவர்கள் ஆய்வு செய்ய உள்ளனர். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சாவடிகள் பட்டியல் தயார் செய்தல், வாக்குச்சாவடிகளை தயார் செய்தல், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தயார் நிலையில் வைத்திருக்க, வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கைக்கு தேவையான பணியாளர்களின் பட்டியல் தயாரித்து அவற்றை இறுதி செய்தல் உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகள் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள ஜனவரி 8ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சென்னை வர உள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டமானது ஜனவரி 8ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடின் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, சென்னை மாவட்டத்தின் தேர்தல் அதிகாரியும் சென்னை மாநகராட்சி ஆணையருமான கரண்தீப் சிங் பேடி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் தொடர்பாக விரிவாக ஆலோசனை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொண்டது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.